வணக்கம். ராகவா விஷன் செய்திகளுக்காக சரிதா புண்ணியமூர்த்தி. விரிவான செய்திகளை காணும் முன் இன்றைய முக்கிய செய்திகள். விழுப்புரம் மாவட்டம் திருவக்கரை கல்குவாரியில் தலை கைகள் வெட்டப்பட்ட நிலையில் ஆண் சடலம் கண்டெடுப்பு. மடுகரை சாராய கடையில் தமிழக டிஎஸ்பி அதிரடி சோதனை நடத்தியதற்கு புதுச்சேரி போலீசார் எதிர்ப்பு தெரிவித்ததால் இருதரப்பு போலீசாருக்கும் வாக்குவாதம். புதுச்சேரி கடற்கரையில் போதைக்கு எதிரான விழிப்புணர்வு மாரத்தான் போட்டி, ஆயிரக்கணக்கானோர் பங்கேற்பு. வில்லியனூரில் அதிக வட்டி தருவதாக கூறி பண மோசடியில் ஈடுபட்ட அரசு ஒப்பந்த ஊழியர் கைது. இனி விரிவான செய்திகள். விழுப்புரம் மாவட்டம் திருவக்கரையில் கல்குவாரியில் தலை கைகள் வெட்டப்பட்ட நிலையில் ஆண் சடலம் கண்டெடுக்கப்பட்டுள்ளதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. விழுப்புரம் மாவட்டம் வானூர் அருகே திருவக்கரை பகுதியில் உள்ள அரசுக்கு சொந்தமான கல்குவாரி குட்டையில் சாக்கு பையில் கட்டப்பட்ட நிலையில் உடல் ஒன்று கிடப்பதாக வானூர் போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. அதன் பேரில் வானூர் ஆய்வாளர் சிவராசன் மற்றும் மரக்காணம் ஆய்வாளர் பாபு மற்றும் போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்றனர். அங்கு கல்குவாரியில் உள்ள சாக்கு பை மூட்டையை எடுப்பதற்காக வானூர் தீயணைப்பு நிலைய வீரர்களுக்கு தகவல் அளித்ததன் பேரில் அவர்கள் விரைந்து வந்து சாக்கு மூட்டையை எடுத்து கல்குவாரி மேலே வைத்தனர். அதனை பிரித்து பார்த்தபொழுது 30 வயதிற்குட்பட்ட ஆண் ஒருவரின் உடல் மட்டும் இருந்தது. தலை மற்றும் கை கால்கள் வெட்டப்பட்ட நிலையில் உடல் பகுதி மட்டுமே இருந்தது. இந்த உடலின் மார்பில் கஸ்தூரி என்ற வாசகத்தில் பச்சை குத்தப்பட்டு இருந்தது. இதுகுறித்து திருவக்கரை கிராம நிர்வாக அலுவலர் காரல் மார்க்ஸ் கொடுத்த புகாரின் பேரில் வானூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து உடலை கைப்பற்றி கனகசெட்டிக்குளம் பிம்ஸ் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். உடலின் தன்மையை ஆய்ந்த போலீசார் ஒரு வாரத்திற்கு முன்பு சாக்கு மூட்டையில் கட்டி போடப்பட்டிருக்கலாம் என்று சந்தேகிக்கின்றனர். இந்த கொலை காதல் பிரச்சனையா அல்லது கொடுக்கல் வாங்கல் பிரச்சனையா வேறு ஏதாவது முன் விரோதமா என்பது குறித்தும் விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் இவருடைய அடையாளம் தெரியாததால் விழுப்புரம் மாவட்டம் மற்றும் புதுச்சேரி பகுதியில் உள்ள காவல் நிலையங்களுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதில் காணாமல் போனவர் யாராவது உள்ளனரா என்பது குறித்தும் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இதே மாதத்தில் அதே பகுதியில் உள்ள கல்குவாரியில் பெண் ஒருவரின் உடல் சாக்கு மூட்டையிலிருந்து கண்டுபிடிக்கப்பட்ட நிலையில் தற்பொழுது ஆண் உடல் அதே பகுதியில் கண்டெடுக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. மடுகரை சாராய கடையில் தமிழக டிஎஸ்பி அதிரடி சோதனை நடத்தியதற்கு புதுச்சேரி போலீசார் எதிர்ப்பு தெரிவித்ததால் இருதரப்பு போலீசாருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டது. தமிழக எல்லைப் பகுதியை ஒட்டியுள்ள புதுச்சேரியின் மடுகரை பகுதியில் அரசு அனுமதி பெற்ற சாராய கடை இயங்கி வருகின்றது. அதன்படி கடந்த சில மாதங்களுக்கு முன் கலால் துறை மூலம் நடைபெற்ற ஏலத்தில் புதுச்சேரி ஆண்டியார்பாளையம் பகுதியைச் சேர்ந்த ராஜா என்பவர் ஏலம் எடுத்து சாராய கடையை நடத்தி வருகிறார். இந்நிலையில் பட்டாம்பாக்கம் மடுகரை செல்லும் சாலையில் பெண்ணை ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்ட பாலத்தின் மீது மது பாட்டில்கள் கடத்தப்படாமல் இருக்க தமிழக போலீசார் மதுபான சோதனை சாவடி அமைத்து தொடர்ந்து சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் தமிழக போலீசார் சோதனை மேற்கொண்ட போது அவ்வழியாக வந்த நபரிடம் சோதனை செய்த போது அவர் கையில் வைத்திருந்த பையில் 10க்கும் மேற்பட்ட சாராய பாக்கெட்டுகள் இருந்தது கண்டெடுக்கப்பட்டது.
அவரை விசாரணை செய்தபோது மடுகரையில் உள்ள சாராய கடையிலிருந்து வாங்கி வந்ததாக தெரிவித்துள்ளார். இதனையடுத்து பண்ருட்டி டிஎஸ்பி ரூபன்குமார் தலைமையில் 10க்கும் மேற்பட்ட போலீசார் திடீரென மடுகரையில் உள்ள சாராய கடையில் அதிரடியாக சோதனை மேற்கொண்டு அங்கு வைக்கப்பட்டிருந்த 40 லிட்டர் சாராய பாக்கெட்டுகளை பறிமுதல் செய்து காசாளரை காவல் நிலையம் அழைத்துச் செல்ல முயன்றனர். இதுகுறித்து தகவல் அறிந்து வந்த புதுச்சேரி மடுகரை காவல் நிலைய உதவி ஆய்வாளர் வீரபத்ரன் மற்றும் குப்புசாமி தலைமையிலான போலீசார் சாராய கடையிலிருந்து எந்த பொருட்களையும் எடுத்துச் செல்லக்கூடாது என கூறி காரை வழிமறித்து தமிழக போலீசாரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். மேலும் தங்கள் சரகத்திற்குட்பட்ட பகுதியில் அனுமதியின்றி சோதனை மேற்கொள்ளக்கூடாது, ஏதேனும் சோதனை மேற்கொண்டால் முதலில் காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவிக்க வேண்டும் என்ற விதிமுறை உள்ளது, உங்களுக்கு தெரியாதா என்று கேள்வி எழுப்பினர். பின்னர் தமிழக போலீசாரால் கைப்பற்றப்பட்ட சாராய பாக்கெட்டுகளை புதுச்சேரி மடுகரை காவல் நிலையத்திற்கு தமிழக போலீசார் எடுத்துச் சென்றனர். அங்கு இரு மாநில போலீசாரும் நடத்திய பேச்சுவார்த்தையில் புதுச்சேரி பாக்கெட் சாராயம் தமிழக பகுதிக்கு எடுத்து வரப்பட்டால் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்துவிட்டு தமிழக போலீசார் கைப்பற்றிய சாராய பாக்கெட் மற்றும் கைது செய்யப்பட்ட சாராய கடை காசாளரை காவல் நிலையத்தில் விட்டுவிட்டு அங்கிருந்து கிளம்பிச் சென்றனர். புதுச்சேரியிலும் கடந்த மாதம் முதல் சாராய பாட்டில்கள் மற்றும் விற்க அனுமதி அளிக்கப்பட்டிருந்தது. பாக்கெட்டுகளில் விற்க தடை விதிக்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. புதுச்சேரி கடற்கரையில் போதைக்கு எதிரான விழிப்புணர்வு மாரத்தான் போட்டி நடைபெற்றது. புதுச்சேரியில் இயங்கி வரும் வாஸ்கோ நிறுவனம் மற்றும் டெக்கத்லான் உடன் இணைந்து நடத்திய இரண்டாம் ஆண்டு மாரத்தான் ஓட்டம் புதுச்சேரி கடற்கரை சாலை காந்தி சிலையிலிருந்து தொடங்கி நடைபெற்றது. துணை சபாநாயகர் ராஜவேலு கொடியசைத்து இந்த மாரத்தான் போட்டியை துவக்கி வைத்தார். போதைக்கு எதிரான இந்த விழிப்புணர்வு ஓட்டத்தில் அனைத்து வயதினர்களும் மற்றும் மாற்றுத்திறனாளிகளும் ஆர்வத்தோடு கலந்து கொண்டனர். பல்வேறு பிரிவுகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு ரொக்க பரிசுகள், நினைவு பரிசுகள் வழங்கப்பட்டது. மாரத்தான் ஓட்டத்தில் கலந்து கொண்ட அனைவருக்கும் டி-ஷர்ட், அடையாள எண் அட்டை, மெடல், சான்றிதழ்கள், ஜூஸ் மற்றும் குடிநீர் ஆகியவையும் வழங்கப்பட்டது. முன்னேற்பாடாக அவசர கால மருத்துவ உதவி மையங்களும் தேவையான ஆம்புலன்ஸ் வாகன சேவைகளும் இருந்தது குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக பாடகர் தெருக்குரல் அறிவு, விஐபிகள், தொழிலதிபர்கள், முக்கிய பிரமுகர்கள் மற்றும் தன்னார்வலர்களும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். சமூக பொறுப்பில் பங்கெடுத்து தங்களை ஈடுபடுத்திக் கொண்ட வாஸ்கோ நிறுவனத்திற்கும் மற்றும் டெக்கத்லான் நிறுவனத்திற்கும் பொதுமக்களிடையே மிகுந்த வரவேற்பை பெற்றுள்ளது. இந்நிகழ்ச்சிக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் வாஸ்கோ மற்றும் டெக்கத்லான் நிறுவன ஊழியர்கள் சிறப்பாக செய்திருந்தது குறிப்பிடத்தக்கது. வில்லியனூரில் அதிக வட்டி தருவதாக கூறி பண மோசடியில் ஈடுபட்ட ஒப்பந்த ஊழியர் கைது செய்யப்பட்டுள்ளார். வில்லியனூர் அடுத்த ஒதியம்பட்டு பள்ளிக்கூட வீதியைச் சேர்ந்தவர் ஜெயக்குமார். இவர் புதுச்சேரி குடிசை மாற்று வாரியத்தில் ஒப்பந்த ஊழியராக பணிபுரிகின்றார். இவரது உறவினர் விழுப்புரம் மாவட்டம் செஞ்சிசாலை பனமலைப்பேட்டை கிராமத்தைச் சேர்ந்தவர் கோபி. இவர் பங்கு சந்தை நிதி நிறுவனம் நடத்தி அதிக வட்டி கொடுப்பதாக தெரிவித்து ஒதியம்பட்டு பகுதியில் பலரிடம் 1 லட்சம் ரூபாய் டெபாசிட் செய்தால் மாதம் 8000 ரூபாய் வட்டி தருவதாக ஆசை வார்த்தை கூறியுள்ளார். இதனை நம்பி பல லட்சக்கணக்கில் ஜெயக்குமாரிடம் பணம் கொடுத்துள்ளனர். பணம் கொடுத்தவர்களுக்கு சில மாதங்கள் வரை வட்டி பணம் வந்துள்ளது. பின் வட்டி தரப்படவில்லை என்று கூறப்படுகின்றது.
இதனால் ஒதியம்பட்டு சீனிவாச கார்டனைச் சேர்ந்த உலகநாதன் என்பவரது மனைவி தீபா என்பவர் 51 லட்சம் ரூபாய் முதலீடு செய்து ஏமாற்றம் அடைந்ததால் வில்லியனூர் போலீசில் ஜெயக்குமார் மீது புகார் தெரிவித்துள்ளார். அதன் பேரில் ஆய்வாளர் ஆறுமுகம் வழக்கு பதிவு செய்து ஜெயக்குமாரை கைது செய்து கோர்ட்டில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். தற்போது பங்கு சந்தை நிதி நிறுவனம் நடத்தி அதிக வட்டி கொடுப்பதாக தெரிவித்த கோபியை போலீசார் வலைவீசி தேடி வருகின்றனர். கால பைரவர் ஜெயந்தியை முன்னிட்டு புதுச்சேரியில் பிரசித்தி பெற்ற கோவில்களில் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. சிவபெருமானின் 64 வடிவங்களில் முதன்மையான உக்கிரமான வடிவமாக கால பைரவர் கருதப்படுகின்றார். கால பைரவரை வழிபாடு செய்தால் எதிரிகள் குறித்த பயம் விலகுவதோடு மன தைரியமும் உண்டாகும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. கார்த்திகை மாதத்தில் வரும் தேய்பிறை அஷ்டமியில் கால பைரவர் அவதரித்ததாக சொல்லப்படுகின்றது. இதனால் இந்த தினத்தை கால பைரவர் ஜெயந்தியாக கொண்டாடப்படுகின்றது. அதன்படி கால பைரவர் ஜெயந்தி விழா கொண்டாடப்பட்டது. இதனையொட்டி புதுச்சேரி லாஸ்பேட்டை அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி தேவஸ்தானத்தில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ சிவகால பைரவருக்கு 1008 சகஸ்ரநாம அர்ச்சனை நடைபெற்று சந்தனத்தால் அலங்கரிக்கப்பட்ட கால பைரவருக்கு சோடச தீபாரதனை மற்றும் மகா தீபாரதனை காட்டப்பட்டது. இதில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு கால பைரவரை வழிபட்டு சென்றனர். இதேபோல் புதுச்சேரி திருக்காஞ்சி பகுதியில் அமைந்துள்ள காசிக்கு வீசம் மிகுந்த ஸ்ரீ கங்கைவராக நதீஸ்வரர் ஆலயத்தில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ காலபைரவருக்கு ஜெயந்தியை முன்னிட்டு சிறப்பு அபிஷேகம், கலச பூஜை, பைரவ மகா மந்திரம் ஜபம், ஸ்ரீ ருத்ர ஜபம், ஏகதாச ருத்ரஹோமம் மற்றும் அபிஷேக ஆராதனைகள் மிகச் சிறப்பாக நடைபெற்றது. தொடர்ந்து மகா தீபாரதனையும் காட்டப்பட்டது. இதில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு கால பைரவரை வழிபட்டு சென்றனர். இந்நிகழ்ச்சியில் கால பைரவர் அஷ்டமி உபயதாரர் சரளா தனசேகரன் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். முன்னதாக சனிக்கிழமை தோறும் நடைபெறும் கங்கா ஆரத்தி வழிபாடு நடைபெற்றது. இதில் புதுச்சேரி ஐஜி அஜித்குமார் சிங்களா சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாகம் மற்றும் கிராமவாசிகள் செய்திருந்தனர்.
பெருமானுடைய கும்பாபிஷேகத்தை தொடர்ந்து மண்டலாபிஷேக பூஜை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. 45 தினங்கள் மண்டலாபிஷேகம் நடைபெறும். விருப்பமுள்ள அன்பர்கள் தங்களுடைய பெயரை பதிவு செய்து கொண்டு மண்டலாபிஷேகத்திலே பங்கேற்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
பிஎல்டி ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பில் மாபெரும் விளையாட்டுப் போட்டி நடைபெற்றது. பிஎல்டி ஸ்போர்ட்ஸ் கிளப்பின் சார்பாக மாபெரும் விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றது. இதில் அதிகளவு விளையாட்டு வீரர்கள் கலந்து கொண்டதால் மைதானம் பற்றாக்குறையால் இன்னொரு புதியதாக மைதானம் திறக்கப்பட்டது. அதன் திறப்பு விழா இன்று நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக திராவிட முன்னேற்றக் கழகத்தின் விளையாட்டு மேம்பாட்டு அணியின் மாநில துணை அமைப்பாளர் யோபு எமிலன் கலந்து கொண்டார். பிஎல்டி ஸ்போர்ட்ஸ் கிளப் அணி தலைவர் அருமைச்செல்வம், பிஎல்டி ஸ்போர்ட்ஸ் கிளப்பின் செயலாளர், பொருளாளர் விழாவிற்கான ஏற்பாடுகளை செய்திருந்தனர்.
முருங்கம்பாக்கம் கைவினை கிராமத்தில் களிமண் பொம்மைகள் செய்வதற்கு மாணவர்களுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டது. புதுச்சேரி முருங்கம்பாக்கத்தில் கைவினை கிராமம் அமைந்துள்ளது. இங்கு பல்வேறு கைவினைப் பொருட்கள் அரங்குகள் அமைக்கப்பட்டுள்ளன. இப்பகுதியில் மாணவர்களுக்கும் சுற்றுலா பயணிகளுக்கும் கைவினை பயிற்சிகளும் அளிக்கப்பட்டு வருகின்றது. இங்கு பத்மஸ்ரீ விருது பெற்ற சிற்பி முனுசாமி களிமண்ணால் பொம்மைகள் செய்யும் அரங்கை அமைத்துள்ளார். அரசு மற்றும் தனியார் பள்ளி மற்றும் கல்லூரிகளைச் சேர்ந்த மாணவ மாணவிகளும் அவ்வப்போது இவரிடம் வந்து களிமண்ணால் கைவினை பொம்மைகள் செய்வது குறித்து பயிற்சி பெற்று செல்கின்றனர். பத்மஸ்ரீ முனுசாமி ஆர்வமுடன் அனைவருக்கும் பயிற்சிகளை அளித்து வருகிறார். அந்த வகையில் தற்போதும் தனியார் கல்லூரிகளைச் சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு களிமண்ணால் ஆன கைவினை பொம்மைகள் செய்யும் பயிற்சியை நடத்தினார். இதில் குதிரை, யானை, பூக்கள் மற்றும் பல்வேறு சிறு பொம்மைகள் எப்படி களிமண்ணால் செய்வது என்பது குறித்து பயிற்சி அளித்தார். கல்லூரி மாணவ மாணவிகளும் இதில் ஆர்வமுடன் கலந்து கொண்டு பயிற்சி பெற்றனர். முப்படை இராணுவ வீரர்கள் நலச்சங்கத்தின் முதலாம் ஆண்டு துவக்க விழா நடைபெற்றது. முப்படை முன்னாள் இராணுவ வீரர்கள் மற்றும் வீர தாய்மார்கள் நலச்சங்கத்தின் முதலாம் ஆண்டு துவக்க விழா லாஸ்பேட்டில் உள்ள சுவாமி விவேகானந்தர் மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், காங்கிரஸ் சட்டமன்ற கட்சித் தலைவர் வைத்தியநாதன் ஆகியோர் கலந்து கொண்டு முன்னாள் இராணுவ வீரர்களை கௌரவித்து வாழ்த்து தெரிவித்தனர். மேலும் நிகழ்ச்சியில் நியமன சட்டமன்ற உறுப்பினரும் சங்கத்தின் சட்ட ஆலோசகருமான அசோக் பாபு முன்னிலை வகித்தார். தொடர்ந்து இராணுவ வீரர்களின் குழந்தைகளுக்கு கல்வி ஊக்கத்தொகையும் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை சங்கத்தின் தலைவர் மோகன் செய்திருந்தார். மேலும் இதில் இராணுவ வீரர்களின் குடும்பத்தினர் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். தமிழக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு உழவர்கரை பகுதியில் திமுகவினர் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். தமிழக துணை முதலமைச்சர் திமுக இளைஞரணி தலைவருமான உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளை ஒட்டி தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் திமுகவினர் நலத்திட்ட உதவிகளை வழங்கி கொண்டாடி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக உழவர்கரை தொகுதியில் தொகுதி செயலாளர் கலிய கார்த்திகேயன் தலைமையில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா தொகுதிக்குட்பட்ட ஜவஹர் நகர் சமுதாய நலக்கூடத்தில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக மாநில அமைப்பாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா, சட்டமன்ற உறுப்பினர்கள் சம்பத், செந்தில்குமார், கென்னடி ஆகியோர் கலந்து கொண்டு நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். அதற்கு முன்னதாக தொகுதிக்குட்பட்ட 2 இடங்களில் கட்சி கொடியேற்றி பொதுமக்கள் மற்றும் கட்சி நிர்வாகிகளுக்கு இனிப்புகள் வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் உழவர்கரை தொகுதியைச் சேர்ந்த திமுக நிர்வாகிகள், மாநில திமுக நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
விழுப்புரம் மாவட்டம் பெரிய முதலியார் சாவடி பகுதியில் குப்பை மறுசுழற்சி மையம் கட்டடம் கட்டுவதற்கு பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவித்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. விழுப்புரம் மாவட்டம் கோட்டக்குப்பம் நகராட்சியில் 27 வார்டுகளில் அள்ளப்படும் குப்பைகள் முழுவதும் கோட்டைமேடு பகுதியில் கொட்டப்பட்டு வருகின்றன. இதற்கு அப்பகுதி மக்கள் எதிர்ப்பு தெரிவித்து வருவதால் பெரிய முதலியார் சாவடி பகுதியில் நகராட்சி மூலம் புதியதாக குப்பை மறுசுழற்சி மைய கட்டடம் கட்டும் பணிகள் நடைபெற்று வருகின்றது. இப்பணிக்கு துவக்கத்திலிருந்தே அப்பகுதியில் வசிக்கும் மக்கள் எதிர்ப்பு தெரிவித்து மாவட்ட கலெக்டர், நகராட்சி ஆணையாளரிடம் மனு அளித்துள்ளனர். இந்நிலையில் அப்பகுதியில் கட்டுமான பணிக்கான பில்லர் அமைக்கும் பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருந்தது. அப்போது காலை 10 மணி அளவில் அப்பகுதியில் வசிக்கும் பொதுமக்கள் அங்கு ஒன்று திரண்டனர். குப்பை மறுசுழற்சி மையம் அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கட்டுமான பணிகளை தடுத்து நிறுத்தினர். தகவல் அறிந்த கோட்டக்குப்பம் நகராட்சி துப்புரவு ஆய்வாளர் தின்னாயிரமூர்த்தி, நகராட்சி பொறியாளர் ரவிக்குமார் ஆகியோர் அங்கு வந்து பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். இப்பகுதியில் தனியார் பள்ளிகள், கல்விக்கூடங்கள், பிரசித்தி பெற்ற பெரிய பாளையத்தம்மன் கோவில், மக்கள் குடியிருப்புகள் அதிக அளவில் உள்ளது. இதற்கு மத்தியில் நிலத்தடி நீர் பாதுகாப்பு, மழைக்காலங்களில் வெள்ள பாதிப்புகளில் இருந்து பாதுகாக்கும் நீர்நிலை ஓடைகள் உள்ளன. தற்போது குப்பை மறுசுழற்சி மையம் கொண்டு வந்தால் சுற்றுச்சூழல் பாதிக்கப்படுவதோடு தங்கள் பகுதி மக்களும் பள்ளி மாணவர்களும் பாதிக்கப்படுவார்கள். நீர்நிலை ஓடையும் மறைந்துவிடும். எனவே இந்த பகுதியில் குப்பை மறுசுழற்சி மையம் தேவையில்லை என பொதுமக்கள் தெரிவித்தனர். இதற்கு பதிலளித்த அதிகாரிகள் துர்நாற்றம் வீசக்கூடிய குப்பைகளை நேரடியாக கொட்டுவதற்கு கட்டிடம் கட்டவில்லை என்றும் மறுசுழற்சி செய்வதற்கு மட்டுமே கட்டுவதாகவும் தெரிவித்தனர். இதனால் நகராட்சி அதிகாரிகளுக்கும் பொதுமக்களுக்கும் இடையே கடும் வாக்குவாதம் அதிகரித்து தள்ளுமுள்ளும் ஏற்பட்டது. இதனையடுத்து நகராட்சி ஆணையாளரை சந்தித்து பேசும்படி துப்புரவு ஆய்வாளர், பொறியாளர்கள் கூறிவிட்டு அங்கிருந்து புறப்பட்டு சென்றனர். தேசிய பள்ளிகளுக்கு இடையிலான டேக்வாண்டோ போட்டியில் பதக்கம் வென்ற புதுச்சேரி மாணவி அமைச்சர் நமச்சிவாயத்தை சந்தித்து வாழ்த்து பெற்றார். 68வது தேசிய பள்ளிகளுக்கு இடையிலான டேக்வாண்டோ போட்டிகள் மத்திய பிரதேசம் விடிசாவில் கடந்த நவம்பர் 8ஆம் தேதி முதல் 12ஆம் தேதி வரை நடைபெற்றது. இதில் புதுவை டேக்வாண்டோ ஆண்கள் மற்றும் பெண்கள் அணிகள் கலந்து கொண்டனர். இதில் 55 எடைக்கும் குறைவான பிரிவில் பிரதீக்ஷா என்ற மாணவி வெண்கல பதக்கம் வென்று புதுவைக்கு பெருமை தேடி தந்துள்ளார். பதக்கம் வென்ற வீராங்கனை புதுச்சேரி டேக்வாண்டோ விளையாட்டு சங்கத்தின் நிறுவனர் செயலாளர் சிட்டிபாபு தலைமையில் விளையாட்டுத்துறை அமைச்சர் நமச்சிவாயத்தை சந்தித்து வாழ்த்து பெற்றார். உடன் பிஜேபி நகர மாவட்ட பொறுப்பாளரும் முன்னாள் கவுன்சிலருமான செல்வகணபதி, டேக்வாண்டோ சங்க நிர்வாகி மாஸ்டர் ராஜ்மோகன் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி டேக்வாண்டோ வரலாற்றில் தேசிய பள்ளிகளுக்கு இடையேயான போட்டிகளில் முதல் முதலில் பதக்கம் வென்றிருப்பது இதுவே முதல் முறை என்பது குறிப்பிடத்தக்கது. புதுச்சேரியில் தமிழக வெற்றிக் கழகத்தினர் சார்பில் பொதுமக்களிடம் தேர்தல் குறித்த விழிப்புணர்வு பிரச்சாரம் மேற்கொள்ளப்பட்டது. புதுச்சேரியில் வாக்காளர் அட்டை திருத்தும் பணி நடைபெற்றது. அதனையொட்டி தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் உத்தரவின் பேரில் கழக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் சொல்லிக்கிணங்க வாக்காளர் விழிப்புணர்வுக்கான ஆட்டோ பிரச்சாரம் தொகுதி முழுவதும் நடத்தப்பட்டது. தொகுதி தலைவர் விஜய் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆட்டோ பிரச்சாரத்தில் கிழக்கு கடற்கரை சாலை காமராஜர் நகர் மணிமண்டபம் அருகில் தமிழக வெற்றிக் கழகத்தின் காமராஜர் நகர் தொகுதி தலைவர் விஜய் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இதில் திரளான தமிழக வெற்றிக் கழக தொண்டர்கள் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு நோட்டீஸை வழங்கி விழிப்புணர்வை ஏற்படுத்தினர்.
புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம். தங்கம் ஒரு கிராம் 7300 ரூபாய். ஒரு பவுன் 58,400 ரூபாய். வெள்ளி 10 கிராம் 980 ரூபாய். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். விழுப்புரம் மாவட்டம் திருவக்கரை கல்குவாரியில் தலை கைகள் வெட்டப்பட்ட நிலையில் ஆண் சடலம் கண்டெடுப்பு. மடுகரை சாராய கடையில் தமிழக டிஎஸ்பி அதிரடி சோதனை நடத்தியதற்கு புதுச்சேரி போலீசார் எதிர்ப்பு தெரிவித்ததால் இருதரப்பு போலீசாருக்கும் வாக்குவாதம். புதுச்சேரி கடற்கரையில் போதைக்கு எதிரான விழிப்புணர்வு மாரத்தான் போட்டி, ஆயிரக்கணக்கானோர் பங்கேற்பு. வில்லியனூரில் அதிக வட்டி தருவதாக கூறி பண மோசடியில் ஈடுபட்ட அரசு ஒப்பந்த ஊழியர் கைது. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.